Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் கிர்லோஸ்கர் பவர் டில்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த பவர் டில்லருடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கிர்லோஸ்கரில் மேகா T15 model power tiller தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய HP 15 HP வந்து வருங்க. மாடல் 2018 மாடலுங்க. பவர் டில்லர் நல்ல கண்டிஷனில் உள்ள பவர் டில்லர் தாங்க. இந்த பவர் டில்லர் கூடவே 2 செட்டு கேஜ்வீல் வந்து கொடுத்துறதா சொல்லியிருக்காங்க. அதனோட ஃபோட்டோ தற்போது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வண்டி கூடவே கேஜ்வீல் வந்து கொடுத்துறதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. விலை ஓனர் தரப்பிலேருந்து 1,25,000 ரூபாய் கேட்குறாங்க. 1,25,000 ரூபாய் கேட்குறாங்க. நேரில் பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. பவர் டில்லர் இருக்கும் இடம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் செய்யாறு அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. கிர்லோஸ்கர் பவர் டில்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி விவசாய நண்பர்களே.